யாரும் எதிர்க்க முடியாத ஒரு வல்லமை இந்த உயிர்த்தெழுதல் இருக்கிறது. முதலாவது சொன்னேன், இன் டிஸ்பியூட், வாதங்களுக்கு அப்பாற்பட்ட உயிர்த்தெழுதல். இரண்டாவது, அது பிரிக்கப்பட முடியாத ஒரு வல்லமை. மூன்றாவது, அதை யாரும் எ- எதிர்க்க முடியாது, தவிர்க்கப்பட முடியாத வல்லமை. வாசிக்கிறேன், பதினைந்து ஐம்பத்தி ஏழு. அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது. ஐம்பத்தி ஆறு வாசிக்கிறேன். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? அது அந்த வார்த்தை உயிர்த்தெழுதலை குறி சொல்லப்பட்ட வார்த்தை. மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஐம்பத்தி ஏழாம் வசனம் அந்த வார்த்தை சொல்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். அதில் இன்னொரு வார்த்தை மறைந்திருக்கிறது, அவருடைய உயிர்த்தெழுதலினாலே ஜெயம் கொடுக்கிற தேவன். அப்படியானால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் என் உயிர்த்தெழுதல் என் வாழ்க்கையிலே வெற்றியை தந்தது. இப்படி சொன்னாலும் புரியும். It reveals the force of the resurrection. அந்த உயிர்த்தெழுதல் வல்லமை என் வாழ்க்கையிலே வெற்றியை தந்தது. திரும்ப சொல்லுகிறேன், உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் வெற்றி இல்லை. உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் அன்பானுடைய எதிர்காலம் இல்லை. உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் ஜெயம் இல்லை. அந்த வார்த்தை அ- அந்த வார்த்தை நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். இதனால் உயிர்த்தெழுதல் வல்லமையினாலே. இரண்டாவது சொல்ல விரும்புகிறேன், reveals the power of God. உயிர்த்தெழுதல் தேவனுடைய வல்லமை எனக்கு வெளிப்படுத்திற்று. ஆரம்பத்திலே சொன்னேன், அதாவது எங்கே மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? இதுவரை ஆதாம் காலத்திலிருந்து கிறிஸ்துவின் காலம் வரை அத்தனை பேரையும் இந்த பூமி விழுங்கி போட்டது, கல்லறை அழுத்தி போட்டது. ஆனால் இன்றைக்கு ஆவியார் கேட்கிற கேள்வி, மரணமே உன் கூர் எங்கே? இதுவரையும் லட்ச கோடிக்கணக்கான மக்களை இந்த பூமி வைத்திருந்தது. ஆனால் அத்தனை கோடிக்கணக்கான வை- வைத்திருந்த பூமி ஒரே மனிதரை வைத்திருக்க முடியவில்லை. அவர்தான் இயேசு. அது இந்த பூமி சொன்னற்றாம், எல்லாரையும் தாங்க முடியும், உம்மை எங்களால தாங்க முடியாது. எல்லாரையும் நான் குழிக்குள்ள போட முடியும், உம்மை போட முடியாது. எனவேதான் பக்தன் சொல்லுகிறார், உன் கூர் எங்கே? உன் ஜெயம் எங்கே? அன்பு பிள்ளையே, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உனக்கு ஜெயம் கொடுக்க விரும்புகிறார். பாவத்திலே ஜெயம், வறுமையிலே ஜெயம், ஏழ்மையிலே ஜெயம், இல்லாமையிலே ஜெயம். எந்தெந்த காரியங்களிலே நீங்கள் தோற்று போனீர்களோ, எந்தெந்த காரியங்கள் உங்கள் கைவிட்டு போனதோ, எந்தெந்த காரியங்கள் நிலைக்குலை வைத்ததோ, அந்தந்த காரியங்களிலே ஜெயத்தை கொடுக்கிறவர். விசுவாசித்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்கள். குடும்பத்திலே ஜெயம், தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஜெயம், தொழிலிலே ஜெயம், ஊழியத்திலே ஜெயம், உன் அந்தரங்க வாழ்க்கையிலே ஒரு ஜெயம். அந்த வார்த்தையை படிங்கள், ஜெயம் கொடுக்கிற தேவன். எல்லா இடத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எந்த மக்கள்.